நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நெருங்கிவிட்டதால் சம்பந்தப்பட்ட கட்சிகளுக்கிடையே அந்த வாய் சண்டை, அப்புறம் எதிர்த்தாக்குதல் இதெல்லாமே தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் இந்த 27 மற்றும் 28ஆம் தேதியில் 2 நாட்கள் சுற்றுப்பயணமாக தமிழகம் வந்தார். அப்போது தூத்துக்குடியில் சுமார் 18,000 கோடியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய பிரதமர் மோடி திமுகவை ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணார். என்ன அப்படின்னா, தமிழகத்தில் annamalai வந்துட்டாரு, இனி அவர்தான். annamalai வந்துட்டாரு அப்படிங்கிறதாலேயே இனிமே திமுக காணாமல் போகும். தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்று annamalai தான். தமிழ்நாட்டு மக்கள் annamalaiயை கொண்டாடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ பிரதமர் மோடியோட இந்த பேச்சுக்கு செம்ம கடுப்பாயிட்டாரு அமைச்சர் udhayanidhi stalin. அவர் என்ன பதிலடி கொடுத்துக்காருன்னா, கடந்த 70 வருடமா திமுகவை அழித்து விடுவதாக சொன்னவர்கள் தான் இது வரைக்கும் அழிஞ்சு போயிருக்காங்க. மேலும் மோடி மட்டும் கிடையாது, அவருடைய தாத்தாவே வந்தாலும் திமுகவை அழிக்கவே முடியாது அப்படின்னு ரொம்ப காட்டமாக பதிலடி கொடுத்திருந்தாரு. ஸோ அமைச்சர் உதயநிதியோட இந்த பேச்சுக்கு தமிழக பாஜக தலைவர் annamalai பார்த்தீங்கன்னா கடுமையான பதிலடி கொடுத்துருக்காரு. அவரும் இந்த தாத்தா பேச்சை தான் எடுத்திருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, udhayanidhi stalin சனாதன தர்மத்தை பற்றி பேசுவார், தேர்தல் வந்தால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பற்றி பிரச்சனை இல்லை, வேண்டாம் அப்படின்னு அப்படியே பெல்ட்டி அடிப்பார். udhayanidhi வெறும் வாய்ச்சாளர் மட்டும்தான். உதயநிதியோட பேக்ரவுண்டு என்ன அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் பாருங்க. udhayanidhi பேருக்கு பின்னால் அவருடைய அப்பா பெயர் stalin, அவருடைய தாத்தா பெயர் கலைஞர் கருணாநிதி. இந்த 2 பேரை எடுத்துட்டா அவரால் 2 ஓட்டு கூட வாங்க முடியுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. கருணாநிதிங்கிற பேரும் stalin கிற பேரும் இல்லாவிட்டால் udhayanidhi யாரு? அவங்க அப்பா சம்பாதிச்ச பணத்தில் படத்தில் நடித்த ஒரு ஃபெயில்டு ஆக்டர். அவர் என்ன கமலஹாசன் மாதிரி பெரிய நடிகரா, ரஜினிகாந்த் மாதிரி பெரிய நடிகரா? ஒரு அப்பா பெயரையும் தாத்தா பெயரையும் பயன்படுத்தி தான் ஒரு எம்எல்ஏ ஆனார், ஒரு அமைச்சர் ஆனார். ஒரு சினிமாவில் கூட சந்தானம் அப்படிங்கிற ஒரு காமெடி நடிகர் கூட சேர்ந்து அந்த படத்தை ஓட்டியவர். எப்படியும் மக்கள் சந்தானத்தை பார்க்க வருவாங்க, ஸோ அதுக்காகவே நம்மளும் பக்கத்தில் இருந்தாங்கன்னா நம்மளையும் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் கூட தனித்தன்மையோ திறமையோ இல்லாத ஒரு தோல்வி அடைந்த சினிமா நடிகர். அவரெல்லாம் மோடியை பற்றியோ மோடியோட தாத்தாவை பற்றியோ பேசுறதுக்கு துளியும் தகுதி இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மோடியோட கால் நகத்தில் இருக்க தூசி இருக்குல்ல, அந்த தூசிக்கு கூட udhayanidhi stalin அவர்கள் சமம் கிடையாது அப்படின்னு கடுமையாக ஒரு தாக்கிட்டாரு. அண்ணாமலையோட இந்த பேச்சை கேட்ட திமுக உடன்பிறப்புகள்லாம் பயங்கரமாக கொந்தளிச்சாங்க.
சோசியல் மீடியாவில் அண்ணாமலையை போட்டு வறுத்துட்டு இருக்காங்க. எனது சந்தானம் கூட நடித்து தான் அவர் பேர் வாங்கினாரா, அவருக்கு நடிப்பு வராதா? ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, யாராலையும் கமலஹாசன் மாதிரியோ இல்லை ரஜினிகாந்த் மாதிரியோ ஆக முடியாது, ஆகணும்னு அவசியம் கிடையாது. இப்போது உதயநிதி stalin அவர்கள் சந்தானம் கூட நடித்தாலும் அந்த படங்கள் ஓடிச்சு இல்லைங்க. முதல் படத்தை தவிர சந்தானம் கூட நடித்த படங்கள்லாம் பெருசாக போகலையே தவிர, udhayanidhi stalin தனியாக நடித்த மனிதன் படமாகட்டும், இப்போ மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வந்த மாமன்னர் படமாகட்டும், ரெண்டு படங்களுமே தரமான படங்கள். அவர் ஒரு நல்ல கதை தேர்வு செய்வர் அப்படிங்கிற பேரை வாங்கியிருக்காரு. இது மட்டும் கிடையாது, இந்த ரெண்டு படங்கள்லையும் udhayanidhi stalin அவர்கள் ஒரு நல்ல நடிப்பை தான் கொடுத்துருக்காரு. அவர் வந்து ஒரு தோல்வியான நடிகரோ இல்லை நடிக்க தெரியாத நடிகரோ அப்படி கிடையாது. அப்படி இருந்தால் சினிமாவில் கிட்டத்தட்ட 15 வருஷமாக டிராவல் பண்ணியிருக்க முடியாது. அவர் ஒரு சிறந்த தயாரிப்பாளர், சிறந்த டிஸ்ட்ரிபியூட்டர், சிறந்த நடிகர். ஸோ நேற்று வந்த அண்ணாமலையா வந்து உதயநிதியை பேசுறதுக்கு துளி கூட தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள் வந்து அண்ணாமலையை போட்டு வெளுத்துட்டு இருக்காங்க. இப்போ பாஜகவின் தொண்டர்கள் எப்படி திமுக தாக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி மாறி மாறி எதிர்த்தாக்குதல் வந்து ரொம்ப தீவிரமாக உச்சமடைஞ்சிட்டு இருக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் வருகையை முன்னிட்டு. udhayanidhi stalin ஓட மோடி பற்றிய அவருடைய தாத்தாவோட பற்றி அவ்வளவு காட்டமாக பேசணுமா? அதுக்கு பதிலடி கொடுத்து நம்ம annamalai அவர்கள் பார்த்தீங்கன்னா உதயநிதியை இந்த அளவுக்கு மட்டமாக, அதாவது மோடியோட கால் நகத்தின் தூசிக்கு கூட சமம் இல்லை அப்படின்னு அவரும் காட்டமாக விமர்சிக்கணுமா? இந்த அளவுக்கு ஒரு காட்டமான விமர்சனம் எதிர்த்தாக்குதல் தேவையா இல்லையா? யார் பக்கம் சரி தவறு அப்படிங்கிற பல விஷயங்களை நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.